நடிகை ரேகா நாயரை கண்டிப்பா நீங்க மறந்திருக்க மாட்டீங்க. தமிழ்ல முன்னணி இயக்குனர்ல ஒருவரா இருக்கக்கூடிய பார்த்திபனோட இரவின் நிழல் அப்படின்ற படத்துல நடிச்சது மூலமா தான் தமிழ் ரசிகர்கள் மத்தியில பயங்கர ஃபேமஸ் ஆனாங்க rekha nair. rekha nair வந்து ஒரு பக்காவான ஃபெமினிஸ்ட். இவங்க வந்து அடிக்கடி சோஷியல் மீடியால பெண் உரிமைகளை பத்தி அடிக்கடி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட டாக் எல்லாமே நிறைய வாட்டி துணிச்சலா இருக்கும். ஸோ அது சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே மிக்ஸ்டு ஒப்பீனியன்ஸ் தான் வரும். அந்த விதத்துல நிறைய பேர் இவங்களை பாராட்டவும் செய்வாங்க, நிறைய பேர் கழுவி ஊத்தவும் செய்வாங்க. பட் இது எதையுமே மனசுல வைக்காம இன்னைக்கு வரைக்கும் rekha nair எக்கச்சக்கமான சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசியிருக்காங்க. ரேகா நாயரை பத்தி அதிகமா விமர்சித்த பயில்வான் ரங்கநாதனை ஒரு நடு ரோட்ல வச்சு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கின சம்பவம்லாம் கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். பயில்வான் ரங்கநாதனையே ஆட விட்ட ஒரு பெண் அப்படின்னா கண்டிப்பா ரேகா நாயரை நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இவங்க ஒரு போல்டான லேடி. இவங்க நிறைய விஷயங்களை பத்தி பேசியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. அதனால பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்களை பத்தி தான் இவங்க அடிக்கடி பேசிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, ஊசி இடம் கொடுத்தாதான் நூல் நுழையும் அப்படின்ற பழமொழிக்கு ஏற்ப இன்னைக்கு நிறைய வகையில ஆண்களால சீரழிக்கப்பட்டு வராங்க பெண்கள். பட் இதுக்கு காரணமே பெண்கள் தான் அப்படின்னு ஆணித்தரமா ஒரு பேச்சு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்பெல்லாம் சுதந்திரம் அப்படின்ற பேர்ல பெண்கள் தங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சுதந்திரத்தை ரொம்ப மிஸ்யூஸ் பண்றாங்க. அது உங்களுக்கு ஃப்ரீடம் கிடைக்குது அப்படின்றதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்றத இஷ்டத்துக்கு பெண்கள் எடுத்துக்கிட்டு கேவலமான விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படின்னு ரேகா நாயரே சொல்றாங்க. rekha nair இப்படி சொல்றதை பார்த்தா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அந்த பேட்டியில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆண்கள் அப்படின்றது ஒரு ஜெண்டர், பெண்கள் அப்படின்றது இன்னொரு ஜெண்டர். ஆண்கள் பெண்கள் சேர்ந்து சந்தோஷமா தண்ணி அடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். பட் அதனால உங்களுக்கு லிவர் ப்ராப்ளம் வரும், அதை உன்னால எதிர்கொள்ள முடியுமா? எதையுமே யோசிக்காம நாகரிகம் இல்லாம பண்ணக்கூடாது அப்படின்னு rekha nair சொல்றாங்க. பட் கமெண்ட்ல எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாகரிகம் பத்தி rekha nair பேசுறாங்களே அப்படின்னு இன்னொரு பக்கம் கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. அந்த ஸ்பீச்ல அவங்க முக்கியமா எதை பத்தி பேசிட்டே இருந்தாங்க அப்படின்னா, ஆண்கள் குடிக்கிறாங்க அப்படின்றதுனால பெண்களும் குடிக்கிறது எந்த விதத்துல சரியாகும், ஆண்களும் பெண்களும் சேர்ந்து குடிக்கக்கூடிய அந்த கலாச்சாரத்தை லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காங்க இவங்க. ரொம்ப கேவலமா ஆண்கள் பத்தி மட்டும் இல்ல பெண்கள் பத்தியும் சேர்த்து சேர்ந்து குடிக்கிறத பத்தி ரொம்ப கேவலமா பேசியிருக்காங்க. ஸோ பொண்ணை பெற்ற எல்லா பெற்றோர்களும் அவங்க பொண்ணு எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்றத டுவெண்ட்டி ஃபோர் செவன் மானிட்டர் பண்ணிக்கங்க. அவங்க எந்த பையன் கூட போகிறான், அந்த பையன் நல்ல பையனா, அங்கே போயிட்டு அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு எல்லா பெற்றோர்கள் பற்றியும் rekha nair சொல்லியிருக்காங்க. பட் இங்கேயும் கமெண்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கே அதை நீங்கள் கவனிப்பீங்களா அப்படின்னு ரேகா நாயரை பற்றியும் நிறைய கேள்விகள் வருது. rekha nair எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஆண்களோட பார்வை வந்து ரொம்ப வக்கிரமா இருக்கும். பட் அதுக்கு காரணமே பெண்கள் தான். இப்பெல்லாம் பெண்கள் வந்து ஏன் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நான் போடக்கூடாதா அப்படின்ற பெயர்ல அவங்க இஷ்டத்துக்கு என்ன ட்ரெஸ்ஸை வேணாலும் போட்டுட்டு போறாங்க. பட் அதை அந்த ஆம்பளை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அது எப்படி நீ போட்டு போனா அவன் பார்க்க தான் செய்வான் அப்படின்னு rekha nair சொல்றாங்க. ஸோ உனக்கு ஒரு ட்ரெஸ் பிடிச்சிருக்கு, அதை ரோட்ல போடுறதுக்கு நீ தைரியமா போட்டுட்டு போற அப்படின்னா அதை எல்லாரும் பார்க்கணும்னு நீயே ஆசைப்பட்டுக்கோ. எவனும் என்ன பார்க்கக்கூடாது, ஆனால் நான் இந்த ட்ரெஸ்ஸும் போடுவேன் அப்படின்னா உன்னால வாழவே முடியாது அப்படின்னு rekha nair சொல்லியிருக்காங்க.
அவங்க சுற்றி சுற்றி சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் அவங்க இஷ்டத்துக்கு நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், பட் ஆண்கள் அதை ரசிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் அலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அவங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க, நான்லாம் நிறைய வாட்டி ஷார்ட் ட்ரெஸ் போட்டுட்டு ரோட்டில் போவேன், பட் யாராச்சும் என் தொடையை தொட்டா நான் அவனோட கழுத்தை பிடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் பெண் சுதந்திரமா? அவங்கள பொறுத்த வரைக்கும் இதுதான் பெண் சுதந்திரம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இப்போல்லாம் எத்தனையோ பெண்கள் என்னென்னலாமோ அச்சீவ் பண்ணுது, படிப்பாக இருக்கலாம், ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. பட் இன்னைக்கு வர இந்த மாதிரியான சில பேர் வந்து ஃபேம் ஆகிறதுக்காக இந்த ஆடை சுதந்திரம் இதை பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்காங்களே தவிர எத்தனையோ பொண்ணுங்க இன்னைக்கு அச்சீவ் பண்ணிட்டு இருக்கு, அதை பத்தி யாருமே பேசுறது இல்ல. இவங்க இந்த மாதிரி பெண்ணுரிமை பேசினதை வச்சு தான் பயில்வான் ரங்கநாதனே ரேகா நாயரை தாக்க ஆரம்பிச்சாரு. எந்த மாதிரி அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ஒழுங்கா இருந்துட்டு நம்ம ஒரு குடும்பத்தை நல்லா கொண்டுட்டு போயிட்டு தான் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும். ஸோ நீயே இப்படி சுத்திக்கிட்டு இன்னொரு ஆளுக்கு ஏன் அட்வைஸ் பண்றேன்னு பயில்வான் ரங்கநாதன் எதிர்த்து கேட்கும்போது தான் பயில்வான் ரங்கநாதனை ரோட்ல வச்சு இவங்க லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கினாங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.